ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட கார சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். நான் வந்து மூணு பட்டை மிளகா எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பட்டை மிளகா எடுத்துங்க. அடுத்து சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா போட்டு வதக்கிங்க. நல்லா மூணுத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வதவும் சீக்கிரமாக வெங்காயமும் பூண்டும். நான் கல் உப்பு தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எந்த உப்பு தேவைப்படுதோ அதேமாரி எடுத்து போட்டுங்க. இந்த சட்னி உண்மையுமே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு தக்காளி பழத்தை வந்து நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும் தோசைக்கு. நான் வந்து எதுக்கு இந்த சட்னி அரைக்கிறேன்னா, முடக்கத்தான் தோசைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் முடக்கத்தான் கீரை எப்படி ஆஞ்சி எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி தோசை மாவில் எப்படி அரைச்சி சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுவேன், பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா வந்து முட்டி வலி, கால் வலி, கை வலி, முட் அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த தோசை ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது கிராமத்தில் நிறைய இடங்கள்ல வேலியிலலாம் கிடைக்கும். சரி, நான் அன்றைக்கி கிராமத்து வீட்டுக்கு போனேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பறிச்சுட்டு வந்தேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த தோசை செஞ்சுருவேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும். வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.